வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி மொத்தம் பத்து நாடாளுமன்ற தொகுதிகள்ல போட்டியிட்டாங்க. இந்த பத்து தொகுதியில குறிப்பிட்ட ஒரு தொகுதி என்பதுதான் பாமகவினரையும் கடந்து திமுகவினரையும் அதிமுகவினரையுமே பெரிய எதிர்பார்ப்புக்கு உள்ளாக்கி இருக்கிறது. அது எந்த தொகுதி அப்படின்னாக்க தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி. ஏன் இந்த தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி என்பது அவ்வளவு உன்னிப்பாக அனைவராலும் கவனிக்கப்படுது அப்படின்னாக்க, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அங்க அந்த தொகுதியினுடைய கேண்டிடேட்டா பர்டிகுலர்லி நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னா ஸ்டார் கேண்டிடேட்டா களமிறங்கினாரு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். நிச்சயமா வெற்றி பெற்று விடுவாரு, நிச்சயமா நாடாளுமன்றம் செல்வாரு அந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற பிரமுகரான்னு சொல்லிட்டு எல்லோரினுடைய எதிர்பார்ப்பு என்பது இறுதி நேரத்துல அப்படியே தலைகீழா மாறியது. மாறி திமுகவினுடைய வேட்பாளரான பெரிய அளவுல முகம் தெரியாத ஒரு வேட்பாளர் திரு செந்தில்குமார் அவர்கள் அவரு வெற்றி பெற்றார். கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றார். சோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த தொகுதியை தான் இன்னைக்கு எல்லாருமே உற்று நோக்கி கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த முறை அந்த தொகுதியில திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நிற்பாரான்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நிற்கல, மாறாக அவருடைய துணைவியார் திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் களமிறங்கி இருக்கிறாங்க. இப்ப கள தகவல் என்ன சொல்லுது அப்படின்னாக்க, வெற்றி அப்படிங்கிறது மிக கடுமையான ஒரு சூழலை தான் நிலவு செய்திருக்கு. இலகுவா பாமக வென்றிடும்லாம் சொல்லிட முடியாது, அதே போல இலகுவா திமுக வென்றிடும் எல்லாம் சொல்ல முடியாது. வாக்குப்பதிவு என்பது எந்த அளவிற்கு யாருக்கு சாதகமா இருக்குதுன்னு சொல்லிட்டு தற்போது ஒரு தகவல் என்பது வந்திருக்கிறது. என்ன அந்த தகவல்னா, ஒரு பெரிய காம்படிட்டிவ் தான் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி. அங்க நாம் தமிழ் கட்சியுமே போட்டிட்டு இருக்கிறாங்க, அதிமுகவும் போட்டிட்டு இருக்கிறாங்க. நாம் தமிழ் கட்சியின் சார்பாக திருமதி அபிநயா போட்டிட்டு இருக்கிறாங்க, அதிமுகவின் சார்பாக திரு அசோகன் அவர்கள் போட்டிட்டு இருக்கிறாங்க, திமுகவின் சார்பாக திரு மணி அவர்கள் போட்டிருக்கிறாங்க, பாமகனுடைய சார்பா திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் போட்டிட்டு இருக்கிறாங்க. இதுல காம்படிட்டிவ் ஃபேக்டரா நம்ம எடுக்கணும் அப்படின்னாக்க காமன் காம்படிட்டிவா வந்து மூணு கட்சியை எடுத்துக்கலாம். நம்ம வந்து நாம் தமிழர் கட்சி அதுல எடுத்துக்க வேண்டிய ஒரு தேவை இருக்காதுன்னு நினைக்கிற காரணம், அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட வாக்கு வாங்குவாங்க, அதனால அவங்க வந்து இந்த போட்டியுடைய வட்டத்துக்குள்ள வரமாட்டாங்க. அதிமுக, திமுக, பாமக இதுல தருமபுரியில வெல்ல போவது யார் அப்படிங்கிறதா கேள்விக்குறியா இருக்கு. சில ஊடகங்கள்ல பார்த்தா திமுக வெற்றி பெறும்னு சொல்லிட்டு முக்கிய முன்னணி ஊடகங்கள் பதிவு செய்யறாங்க. சில ஊடகங்கள திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு பதிவு செய்யறாங்க. அப்ப அதிமுகவை எந்த ஒரு ஊடகமும் பெருசா அந்த இடத்துல காட்டல. காரணம் என்ன அப்படின்னாக்க, அதிமுகவினுடைய வேட்பாளர் வந்து மிக முக்கியமான வேட்பாளர் கிடையாது, ஃபேஸ் ஐடென்டிட்டி கிடையாது. அதுவும் இல்லாம அதிமுகவினுடைய கூட்டணி என்பது தற்போது வலுவிழந்திருக்கிறதுனால அதிமுகவுமே இந்த காம்படிட்டிவ் டிசைடிங்ல எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்காது. சோ ரெண்டே ரெண்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி மட்டும்தான், ஒன்னு pmk, ஒன்னு டிஎம்கே. டிஎம்கே உடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல பாமக வந்து இந்த தடவை வெற்றி பெறாது, நாங்க தான் ஜெயிப்போம்னு அவங்க சொல்றாங்க. பாமகவை சார்ந்தவர்கள் என்ன சொல்றாங்க, பாமக நிச்சயம் வெற்றி பெறும்னு சொல்றாங்க. சோ இந்த ரெண்டுத்துக்கும் இடைப்பட்டு இருக்கக்கூடிய நிலை என்ன அப்படின்னாக்க, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது, திமுக வந்தாங்க. ஆனா இந்த தேர்தலில் எப்படி மாறி இருக்குது அப்படின்னாக்க, கேண்டிடேட்ஸ் உடைய ஐடென்டிட்டின்றதை விட பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படிங்கிறதுடைய ஐடென்டிட்டி பிற கட்சிகளுக்கும், கேண்டிடேட்டோடைய ஐடென்டிட்டி அப்படிங்கிறது பிஎம்கேவுக்குமே பிஎம்கேவுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கின்றது. அவர்களுக்கு, அதாவது திமுக அதிமுக போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு மைனஸ் பாயிண்டா அமைஞ்சிருக்கு. இது குறித்து செந்தில்குமார் அவர்களே சொல்லியிருக்கக்குள்ள திமுகவினுடைய வெற்றி வாய்ப்பு என்பது மிக குறைவாக தான் இருக்குது, பாமக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குதுன்னு சொல்லிட்டு அவரே வந்து ஒரு இடத்துல ட்வீட் பண்ணியிருப்பார், அவருடைய எக்ஸ் தளத்துல ட்வீட் பண்ணியிருப்பார். அதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட், இது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் நம்ம சொல்றோம் அந்த பர்சன்டேஜ். இதுல வன்னியர்கள் ஒரு முப்பத்தி அஞ்சு பர்சன்ட் இருப்பாங்கன்னு வச்சுப்போம் தர்மபுரியில. அடுத்தது பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு பர்சன்ட் இருப்பாங்கன்னு வச்சுப்போம். இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது பர்சன்ட் இருப்பாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா மைனாரிட்டி, மைனாரிட்டி அவங்க ரொம்ப கம்மி தான். மைனாரிட்டி முஸ்லிம்ஸ் கிறிஸ்டின்ஸ்லாம் ரொம்ப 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 பிலோல தான் இருக்கிறாங்க. ஸோ தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கக்கூடிய வன்னியர்களுடைய வாக்கு அப்படிங்கிறது இந்த முறை இருபத்தி ஏழு சதவீதம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முழுமையாக பதிவாகி இருக்கின்றது, முழுமையாக பதிவாகி இருக்கின்றது. எஞ்சி இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் சொல்லிட்டு இருக்கிறோம். எயிட் பர்சன்ட் பார்த்தோம்னா டிஎம்கேவுக்கு கன்வெர்ட் ஆயிருக்குது, ஏடிஎம்கேவுக்கு கன்வெர்ட் ஆயிருக்கு. ரொம்ப லீஸ்டான ஓட்டு தான் இந்த முறை வன்னியர்களுடைய ஓட்டு அப்படிங்கிறது திமுகவிற்கும் அதிமுகவிற்குமே கன்வெர்ட் ஆயிருக்கு. அந்த பட்டியல் சமுதாயத்துடைய ஓட்டு அப்படிங்கிறது நம்ம ஃபார் அன் எக்ஸாம்பிளுக்கு சொன்ன அந்த டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்ல பெரிய அளவுல ஸ்பிளிட் ஏற்பட்டிருக்கு. காரணம் என்ன அப்படின்னாக்க, அங்க நிக்கிறது வந்து ஒரு நான் வன்னியரோ அல்லது வேற ஏதோ கேண்டிடேட்டோ கிடையாது. சோ எல்லாமே அடையாளம் தெரியப்பட்ட முகம் அப்படின்றதுனால இங்க பட்டியல் சமுதாய மக்கள் தங்களுடைய வாக்கு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னாக்க திமுகவுக்கு பெருசா போட கிடையாது. அவருடைய ஓட்டு ஒரு டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் இருக்குதுன்னா பிப்டீன் பர்சன்ட் ரெட்டலைக்கு தான் போயிருக்கு. மீதி இருக்கக்கூடிய ஒரு டுவெல் பர்சன்ட்ல ஒரு எயிட் பர்சன்ட் அப்படிங்கிறது, எயிட் கூட வேணா செவன் பர்சன்ட் அப்படிங்கிறது தான் திமுகவுக்கு போயிருக்குது. அதர்வைஸ் ஒரு ஃபைவ் பர்சன்ட் அப்படின்றது நாம் தமிழ் கட்சிக்கும் இதர சில கட்சிகளுக்கும் சுயேட்சை நிற்கக்கூடியவங்கன்னு சொல்லிட்டு சில சில கட்சிகளுக்கு போயிருக்கு. அப்ப பட்டியல் சமுதாயத்தினுடைய இருபத்தி ஏழு பர்சன்ட் இரு இதர பிற்படுத்தப்பட்ட அல்லது இதர பிற சமுதாயத்தினுடைய ஓட்டு அப்படிங்கிறது தான் திமுகவினுடைய வெற்றியை முழுமையா தீர்மானிக்கும். ஆனா வன்னியர் சமுதாயத்தினுடைய ஓட்டு ஒரு அஞ்சு பர்சன்ட்டும் பட்டியல் சமுதாயத்தினுடைய ஓட்டு ஒரு பத்து பர்சன்ட்னா டென் பிளஸ் ஒரு ஃபைவ் பிப்டீன் பதினஞ்சு பர்சன்ட் தான் திமுகவினுடைய வாக்கு அப்படிங்கிறது அங்க இருக்குது. இங்க பாமக எடுத்துப்போமே, முப்பத்தஞ்சு பர்சன்ட் வன்னியர் சமுதாயத்தினுடைய ஓட்டுல ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வாங்குறாங்கன்னா இதர சமுதாயத்தினுடைய வாக்கு அப்படிங்கிறதுல ஒரு செவன் டு எயிட் பர்சன்ட் அப்படிங்கிறது பாமகவுக்கு நிச்சயமா வந்திருக்க கூடும்னு சொல்றாங்க களத்துல இருந்தவர்கள். அப்ப ஆல்ரெடி சொல்லியிருக்கக்கூடிய டுவெண்ட்டி ஃபைவ் பிளஸ் ஒரு எயிட் பர்சன்ட் அப்படின்னாக்க ஒரு தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் முப்பத்தி மூணு சதவீத வாக்கு அப்படிங்கிறது இந்த மூணு சமுதாயத்துக்குள்ள பாமக வாங்கியிருக்கிறாங்க. அதுல பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவங்களுடைய ஒரு ரெண்டு பர்சன்ட் ஓட்டுமே பாமகவுக்கு வந்திருக்குது. சில குக்கிராமங்கள்ல பாமகவை பற்றி நன்கு அறிந்தவர்கள் போட்டிருக்கிறாங்க. சோ ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஓட்டு பாமகவுக்கு வந்திருக்குது. டிஎம்கேவுக்கு எப்படி வந்திருக்குது அப்படின்னாக்க, அதை நம்ம முன்னாடியே சொன்னது போல ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் அப்படிங்கிறது, ஒரு பிப்டீன் பர்சன்ட் அப்படிங்கிறது பட்டியல் சமுதாயத்தினுடைய ஓட்டு அதிமுகவுக்கு போனதுனால ஒரு டென் பர்சன்ட் ஓட்டு, டென் டு டுவெல் பர்சன்ட் ஓட்டு அப்படிங்கிறது டிஎம்கேக்கு பட்டியல் சமுதாயத்தினுடைய வந்திருக்குது. அப்போ ஒரு பதினஞ்சுனே வச்சுப்போமே, கூடுதலாவே சொல்லுவோமே பதினஞ்சு. வன்னிய சமுதாயத்தினுடைய ஓட்டு அப்படிங்கிறது ஒரு அஞ்சு சதவீதம், இதர சமுதாயத்தினுடைய ஓட்டு அப்படிங்கிறது ஒரு எட்டு சதவீதம், இருபத்தி எட்டு சதவீதம். பாமக முப்பத்தி அஞ்சு, திமுக இருபத்தி எட்டு, ஒரு ஏழு பர்சன்ட் அப்படிங்கிறது வெற்றி வாய்ப்பை திமுகவிற்கு நிச்சயமாக பின்னுக்கு தள்ளும் அப்படிங்கிறதுல எந்தவித ஒரு சந்தேகமுமே கிடையாது. இதையும் தாண்டி இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ் உடைய ஒரு டூ பர்சன்ட் இருக்கிறாங்க, ஒரு ஃபைவ் பர்சன்ட்னு வச்சுப்போம். இது கூடுதலாக தான் நம்ம சொல்றோம் எக்ஸாம்பிள்ன்றதுனால. இந்த ஃபைவ் பர்சன்ட்ல ஒரு த்ரீ பர்சன்ட் ஓட்டு அப்படிங்கிறது பிஎம்கேவுக்கு கன்வெர்ட் ஆயிருக்கு. ஒரு டூ பர்சன்ட் ஓட்டு அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய டிஎம்கேவுக்கு கன்வெர்ட் ஆயிருக்குது. ஏடிஎம்கேவுக்கு மைனாரிட்டியோடைய ஓட்டு அப்படிங்கிறது பெருசா அங்க கன்வெர்ட் ஆகல. சோ ஆல்ரெடி சொன்ன ஒரு டுவெண்ட்டி எயிட் பிளஸ் ஒரு டூனா தேர்ட்டி, இங்க தேர்ட்டி செவன், அதே சேம் கான்செப்ட் தான், சேம் பர்சன்டேஜ் லெவல் தான், இன்க்ரீஸோ டிக்ரீஸோ கிடையாது. ஏழு சதவீத வாக்கு அப்படிங்கிறது கூடுதலாக பாமகவிற்கு அங்க இருக்கதா தற்போதைய களம் என்பது சொல்லப்படுகின்றது. இதையெல்லாம் வைத்து பார்க்கக்குள்ள பாமகவினுடைய வெற்றி, திமுக காரங்க சொல்லிக்கலாம் நாங்க வெற்றி பெற்றுடுவோம்னு, வாய்ப்பே கிடையாது. இந்த தடவை தருமபுரியில பாமகவுக்கு வெற்றி வாய்ப்பு என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இங்க நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இந்த பட்டியல் சமுதாயத்தினுடைய ஓட்டு அப்படிங்கிறது ஒரு டூ டு த்ரீ பர்சன்ட் பிஎம்கேக்கு வருது, இதர சமுதாயத்தினுடைய ஓட்டு அப்படிங்கிறது ஒரு செவன் பர்சன்ட் வருதுன்னா இந்த ஒன்பது பர்சன்ட்டுக்குமே காரணம் யாருன்னா கேண்டிடேட்டோ பிளஸ் கட்சியும் தான். அவங்க மேற்கொண்ட அந்த பிரச்சாரம், அவங்களுடைய அந்த பிரச்சார வியூகம், அது மட்டும் இல்லாம அங்க வந்து திமுகவினர் என்ன பண்றாங்கன்னா பாமக மீது பல்வேறு விமர்சனத்தை முன் வச்சு பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. ஆனா பாமக யார் மீது விமர்சனத்தை வச்சு பிரச்சாரம் பண்ணல, நாங்க என்ன செய்ய போறோம் அப்படின்றத மட்டுமே மக்கள்கிட்ட பேசுனாங்க. எங்களால என்ன முடியும், இந்த தொகுதிக்கு நாங்க என்ன செய்ய போறோம் அப்படின்றத மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டு தெளிவுபடுத்தினாங்க. இந்த தெளிவு அங்க வாக்காக மாறி இருக்கின்றது. சோ பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கக்கூடிய ஓட்டு அப்படிங்கிறது அங்க வந்து உணர்வு பூர்வமாக சமுதாயம் கிடையாது, அது ஒரு கேண்டிடேட்டோடைய அந்த பிரச்சாரம், கேம்பெயின், அண்ட் then அவங்களுடைய அந்த வியூகம் எல்லாமே வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆயிட்டு இந்த தடவை பிஎம்கே அவங்களுடைய வெற்றியை பதிக்கிறாங்க தருமபுரியில. அதிமுக இதுல ஒரு பெரிய மெயின் ரோல் பண்ணிருக்குது. என்ன தெரியுமா? எந்த அளவுக்கு வன்னியருடைய ஓட்டை பிரிக்க முடியுமோ பிரிக்கிறாங்க. அதே மாதிரி எந்த அளவுக்கு பட்டியல் சமுதாயத்தினுடைய ஓட்டை பிரிக்கணுமோ பிரிக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு வந்து மெயினா பாமக வந்து விடவே கூடாது. அவங்க தோத்துருவாங்கன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், அவங்க மூன்றாம் இடத்துக்கு தான் போறாங்க தருமபுரியில. ஆனாலுமே கூட அவங்களுடைய ஓட்டை வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவனுடைய ஓட்டை கூடுதலா முயற்சி பண்ணாங்க பிரிக்கிறதுக்கு.
திரு சௌமியா அன்புமணி அவர்களுடைய பிரச்சாரத்திற்கு கூட இருக்கக்கூடியவங்க எல்லாம் விலை கொடுத்து வாங்குவதற்கு முனைந்ததாக சில தகவல் என்பதெல்லாம் வெளிவந்தது. நிறைய இடத்துல காசு கொடுத்திருக்கிறாங்க ஓட்டுக்கு. சோ இதெல்லாம் வந்து அதிமுகவினுடைய ஒரு டிஃபீட் வீக்னஸா பார்க்கப்படுது. அதிமுக பாமகவை எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும் என்று எடுத்த அவர்களுடைய வியூகம் என்பது திமுகவிற்கு சாதகமாக மாறி திமுக இரண்டாம் இடத்திற்கும் அதிமுக மூன்றாம் இடத்திற்கும் செல்வது போ போகுது செல்வது உறுதியாயிடுச்சு. ஒன்றாம் இடத்துக்கு பாமக போகுது. சோ இந்த பத்து தொகுதி பாமகவுடைய பத்து தொகுதியில இந்த தொகுதி முக்கியமான தொகுதியா மாறத்துக்கு இது ஒரு காரணம். அண்ட் then பிறர்கள் எல்லாமே பார்க்கக்கூடிய ஒரு தொகுதியா ஒரு முக்கியமான தொகுதியா பார்க்கப்படக்கூடியதற்கு காரணமுமே இதுதான். கேண்டிடேட் பிளஸ், கேண்டிடேட்டுடைய தேர்வு அப்படிங்கிறது பிளஸ். திருமதி சௌமியா அன்புமணி, அதாவது அன்புமணி அவர்களுடைய துணைவியார் என்பதற்காக மட்டும் பிளஸ் கிடையாது, அது பிளஸ் இல்லை. அவங்க மேற்கொண்ட அத்துணை பிரச்சாரங்களுமே வந்து பர்ஃபெக்டா இருந்தது. அண்ட் then ஒரு லேடி அப்படிங்கிறது, ஒரு பெண்மணியா இருக்கிறது வந்து மக்கள் மத்தியில ஒரு ஈர்ப்பு தன்மையை உருவாக்க செய்தது. ஸோ இந்த தடவை வந்து தர்மபுரியில ஆஹ் அதிகபட்சம் இது வந்து நம்மளுடைய ஒரு ஓன் கேதரிங் தான், ஒரு அறுபது ஒரு முப்பதாயிரத்துல இருந்து அறுபதாயிரம் ஓட்டு வித்தியாசம். இது குறைந்தபட்சமாக இருக்கலாம், கூடுதலாக கூட இருக்கலாம். அந்த அளவுல திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் வெற்றி பெறுவதற்கான நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கு. நிச்சயம் அங்க ஒரு மாற்றம் எழப்போது. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நல்லது ஒரு ஆஹ் ஒரு வேட்பாளர் உறுப்பினராக மாற இருக்கிறார். இந்த மாதிரி அனைத்து தொகுதியிலுமே இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. நிச்சயமா நல்லது நடப்போம்னு நம்புவோம். தருமபுரி மக்களுக்கு எதிர்வரக்கூடிய மே நான்கிற்கு பிறகு, ஜூன் நான்கிற்கு பிறகு ஒரு விடிவு காலம் காத்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.